ஒரு அத்திப்பட்டிங்கிற கிராமத்துல குப்புசாமிங்கிறவர் இருந்தாரு. அவரு காலிஃப்ளவர் 65 கடை வச்சிருந்தாரு. சொந்தமா தோட்டம் வச்சு காலிஃப்ளவர் அறுவடை பண்ணி காலிஃப்ளவர் கடை போடுவாரு.
அப்பா, ஒரு வழியாக காலையில் எந்திரிச்சாச்சுப்பா. எந்திரிக்கிறதுக்குள்ளே உயிரே போயிருது. காலிஃப்ளவர்லாம் எடுத்து அறுவடை பண்ணிட்டு சீக்கிரம் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு வேக வைப்போம்.
எல்லா காலிஃப்ளவரையும் நல்லா அறுவடை பண்ணி போய் சுடுதண்ணியில வேக வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த காலிஃப்ளவர்லாம் நல்லா கழுவி சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சாரு. அப்பதான் அந்த காலிஃப்ளவரில் இருக்க புழுவெல்லாம் போகும்னு நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வேக வச்சாரு.
காலிஃப்ளவர் ஒரு வழியாக நல்லாயிருச்சு. சரி, எல்லாம் எடுத்து கொண்டு போய் மசாலாவில் பெரட்டி வச்சிருவோம். கடைக்கு வேற எடுத்துட்டு போகணும்.
எல்லா காலிஃப்ளவரையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மசாலாலாம் தடவி கடைக்கு எடுத்துட்டு போனான். போனதுமே காலிஃப்ளவர் 65 கடையே போட்டான். அந்த 65 கடை ரொம்ப நல்லா போகும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். ஏப்பா குப்புசாமி, ஒரு வழியாக கடையை போட்டுட்ட போல. நேற்று கடையில் ஆளவே காணோம். நானும் காலிஃப்ளவர் வாங்கலான்னு வந்தேன். சரி, ஒரு பிளேட் சாப்பிட்றதுக்கு கொடுப்பா.
ஆ இருங்கம்மா, சூடாக பொரிச்சு கொடுக்குறேன்.
அவர் காலிஃப்ளவரை நல்லா சூடாக அனல் பறக்க அந்த அம்மாவுக்கு பொரிச்சு கொடுத்தாரு. உன்னோட காலிஃப்ளவர் கடை மணம் அந்த முக்கு வரைக்கும் இருக்குது. சிக்கன் கடையே தோத்து போயிரும் போல, அந்த அளவுக்கு சுவையா நீ பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாருமே அவரோட காலிஃப்ளவர் கடையில காலிஃப்ளவரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆளே 5 பிளேட் சாப்பிட்ருவாங்க. எல்லாரும் காலிஃப்ளவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பாட்டி வேக வேகமா வந்தாங்க.
தம்பி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு என்னை தப்பாக மட்டும் நினச்சிக்காத. என்ன நான் கேட்டால் அதை நிச்சயம் பண்ணி கொடுப்பியா? ஏம்மா அப்படி கேட்குறீங்க? என்ன வேணும்னு கேளுங்க, நான் நிச்சயம் பண்ணி கொடுப்பேன். வயசானவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு பண்ணாமல் இருப்பேனா? சொல்லுங்கம்மா. தம்பி, எனக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. என் கணவர் கொஞ்ச நாள் தான் என் கூட வாழ்ந்தார். அப்புறம் அவர் இறந்து போயிட்டாரு. என் மகன் நல்லா படிக்க வச்சு அவனை ஆளாக்குனேன். பார்த்தா லவ் பண்ணி ஒரு பொண்ணை இழுத்துட்டு ஓடி போயிட்டான். என்னைய பார்த்துக்க யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். பசிக்குதுப்பா, உன்னோட காலிஃப்ளவரில் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியா சாப்பிட்றதுக்கு? கேட்க கூச்சமாக இருக்குது. ஆனால் பசிக்கு முன்னாடி எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. எனக்கு தரியாப்பா? ஐயோ, என்னம்மா இப்படி கேட்குறீங்க? உங்களுக்கு தராமல் இருப்பேனா? இருங்கம்மா, காலிஃப்ளவர் போட்டு தரேன். உங்கள் நோக்கத்துக்கு நீங்கள் சாப்பிடுங்க. என்ன, உங்களுக்கு பசி அடங்குற வரைக்கும் சாப்பிடுங்க.
அந்த பாட்டியும் நல்லா 4-5 பிளேட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவனும் கணக்கு பார்க்காம கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
பாட்டிமா, இந்தாங்க இன்னொரு பிளேட் வாங்கி சாப்பிடுங்க. வாங்கி நல்லா சாப்பிடுங்க.
அவன் கொடுக்க கொடுக்க அந்த பாட்டி ரொம்ப நல்லா ருசிச்சு சாப்பிட்டாங்க.
தம்பி போதும்ப்பா, என் வயிறும் மனசும் ரொம்ப நிறைஞ்சிருச்சு. இந்த காலிஃப்ளவரை நீ எப்படி தான் பண்ற? ரொம்ப ருசியா இருக்குது தெரியுமா? அவ்வளவு ருசி. இது என்னம்மா, சாதாரணமாக தான்மா நான் செய்கிறேன். மிளகா பொடி இதெல்லாம் தூவி தான் செய்கிறேன். சரிங்கம்மா, உங்களுக்கு வயிறுலாம் நிம்பிருச்சா என்ன? இல்லைன்னா இன்னும் கூட சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க. நான் கொடுக்கறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். சாப்பிட்றீங்களாம்மா?
வேணாம் வேணாம் கண்ணு, நீ இதை கொடுத்ததே எனக்கு பெரிய விஷயம். யாராவது இப்படி ஓசியில கொடுப்பாங்களா? செருப்பை கழட்டி அடிச்சு அனுப்பி விட்டுருவாங்க. அம்மா கொஞ்சம் நில்லுங்க, நான் உங்களுக்கு ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், என்ன இருங்க.
வேக வேகமா ஓடி போய் அவனோட தோட்டத்துல இருந்து நிறைய காலிஃப்ளவரை பறிச்சுட்டு வந்து அந்த பாட்டிக்கு கொடுக்கலான்னு போனான்.
பாவம் அந்த பாட்டி இந்த காலிஃப்ளவரையும் விரும்பி சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு பறிச்சு கொடுப்போம்.
ஒரு கூடு நிறைய நிறைய காலிஃப்ளவரை எடுத்துட்டு போய் அந்த பாட்டிக்கு அன்பா கொடுத்தான். அந்த பாட்டியும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க.
பாட்டி இந்தாங்க பாட்டி, இதுல நிறைய காலிஃப்ளவர் இருக்கு. உங்களுக்கு பசிச்சுச்சுன்னா இதை வீட்டில் போய் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே உங்களுக்கு பசி அடங்கலைன்னா எங்க வீட்டுக்கு வாங்க. ஏன்பா இதெல்லாம் எதுக்குப்பா? ஏற்கனவே நான் 5 தட்டுக்கு மேலே காலிஃப்ளவரை சாப்பிட்டு உனக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கேன். இதையும் நீ கொடுத்து நஷ்டம் அடையணுமா? வேணாம் பாட்டி, இதை நஷ்டமாலாம் நான் நினைக்கல, உங்களுக்கு நான் அன்பா கொடுக்குறேன். என்னை ஒரு பேரனா நினச்சி நீங்கள் இதை வாங்கிக்கணும். இல்லை நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
அவன் கட்டாயப்படுத்தினால அந்த பாட்டி அதை வாங்கிட்டு போனாங்க. அவனும் வழக்க போல கடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். அடுத்த நாளும் ஆச்சு. வண்டியை நிப்பாட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சியே காத்திருந்துச்சு.
அட யாரா இது, நம்ம கடை பக்கத்துல இன்னொருத்தவங்க கடை போட்டிருக்கிறாங்க, அதுவும் கல்லடுப்பை வச்சு நம்மள மாதிரியே காலிஃப்ளவர் கடை வச்சிருக்கிறாங்க. சரி சரி வரட்டும், எப்ப இருந்தாலும் வருவாங்கல்ல, யாருன்னு பார்க்கலாம்.
அப்பதான் அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பாட்டி நடந்து வந்தாங்க.
பாட்டி நீங்களா அங்க கடை போட்டிருக்கிறீங்க? இது உங்களோட கடையா பாட்டி? ஆமாப்பா, நேற்று நீ காலிஃப்ளவர்லாம் கொடுத்தேல, அதை வச்சுதான் இந்த சின்ன கடையா உன்னை போடலான்னு நினச்சேன். நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்கலையே. இதை வச்சா என் வயிற்றுக்கும் வாய்க்கும் கொஞ்சம் சரியா இருக்கும்லப்பா. நீ எதுவும் தப்பா நினச்சிக்காத என்ன? ஐயோ பாட்டி, அதெல்லாம் நான் நினைக்கல. நீங்க நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். நீங்க தாராளமா இந்த கடையை போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
அட யார் இந்த பாட்டி புதுசா கடை போட்டிருக்குது? பார்த்தா பரிதாபமா இருக்கு. சரி இந்த பாட்டிகிட்டே காலிஃப்ளவரை வாங்கிட்டு போவோம். ஏ பாட்டிமா பாட்டிமா, 2 காலிஃப்ளவர் குடுமா சாப்பிட்றதுக்கு. புதுசா கடை வச்சிருக்கியாக்கும்?
ஆமாம்மா, இன்னும் 3 பிளேட்டு வாங்கிட்டு போங்களே, எனக்கு காசு கிடைக்கும்ல. எனக்காக இன்னும் 3 பிளேட் சேர்த்து வாங்கிக்கோங்க.
இப்படி வர்றவங்க எல்லாமே பரிதாபப்பட்டு அந்த பாட்டி கடையில வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனால அவன் கடை மட்டம் தட்ட ஆரம்பிச்சது.
அடு, இன்னைக்கு கடையே ஓடல, போட்டு வச்ச எல்லாம் அப்படியே இருக்கு.
அவனும் சோகமா கடையை எடுத்து வச்சுட்டு போனான். கொஞ்ச நாள்ல அந்த பாட்டி அந்த காலிஃப்ளவர் கடையை வச்சு பெரிய கடையாவும் வச்சுட்டாங்க. அதனால அவங்களுக்கு திமிரும் ஏறிக்கிச்சு.
உன் கடை தான் நல்லா ஓடலைல, எடுத்து மூட்டையை கட்டிட்டு போக வேண்டியதானே. சும்மா வர்றவங்களுக்கு எடசல் மொடசலா இருந்துக்கிட்டு. சீக்கிரம் உன் கடையை காலி பண்றியா இல்லையா? ஒன்னத்துக்கு ஆகாத உரல் மாதிரி உக்காந்தே கிடக்குறவன். பாட்டி காலிஃப்ளவர் கொடுங்க பாட்டி சாப்பிட்றதுக்கு. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்க, நான் ஆஃபீஸ்க்கு போகணும். இதை தான் சாப்பாடாக சாப்பிட்டுட்டு போக போகிறேன்.
பாட்டி எனக்கு முதல்ல காலிஃப்ளவர் கொடுங்க, நான் சீக்கிரம் வீட்டில் போய் வேலையை பார்க்கணும், சீக்கிரம் கொடுங்க.
அட கொஞ்சம் நிதானமாக இருந்து வாங்கிட்டு போங்க. நீங்கள் 2 பேரும் நல்லா குண்டு பூசணிக்காய் மாதிரி தானே இருக்கீங்க. நின்னா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க, நல்லா வெயிட்டாச்சும் குறையும். நின்று வாங்கிட்டு போங்க, புரியுதா?
இந்த பாருங்க, என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்களா எனக்கு சாப்பாடு வாங்கி போட்டு வளர்க்குறீங்க, நான் குண்டா இருக்கேன்னு சொல்றீங்க?
ஆமாண்டி, இப்படி ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி கேட்டால் நான் அப்படிதான் சொல்லுவேன். ரெண்டு பேரும் தர்பூசணி மாதிரி தானே இருக்கிறீங்க. கொஞ்ச நேரம் நின்று வாங்கிட்டு போங்க, ஒன்றும் வெயிட்டு குறைஞ்சிட மாட்டீங்க, நல்லா அப்படியே தான் இருப்பீங்க. ஒரு கடையில் வந்து எப்படி இருக்கணும் கூட தெரியல, உனக்கெல்லாம் புத்தி இருக்குதா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒரு ஆம்பளை கேட்குறான்ல, நின்று வாங்கிட்டு போனால் என்னடி உனக்கு? இந்தாம்மா, என்ன பொம்பளை எப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? உனக்கு அறிவு இருக்கா? காலில் விழுந்து காலிஃப்ளவர் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? எல்லாம் ஞாபகப்படுத்தணுமோ? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க, அப்புறம் உன் கடையை காலி பண்ண வச்சிருவோம் பார்த்துக்க. ஆளுகளை பாரு, வாய் ரொம்ப நீளுது. நீங்கள் போனால் எனக்கு என்னடா, எனக்கு 1008 கஸ்டமர் இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் போகிறனால எனக்கு ஒன்றும் இங்கே குறைஞ்சு போயிடாது. கிளம்பணும்னா கிளம்பிக்கிட்டே இருங்க. எனக்கு 2 காலிஃப்ளவர் தட்டு மிச்சம்னு போயிடுவேன். ஆளுகளை பாரு, நல்லா வந்து சனப்பண்ணி மாதிரி முன்னாடி நின்றுக்கிட்டு கேள்வியாக கேட்டுக்கிட்டு.
இந்த அம்மா கிட்டலாம் இனிமேல் நான்லாம் காலிஃப்ளவர் வாங்க மாட்டேன்ப்பா. நான் எப்பவும் போல் அவர் கடையிலே வாங்கிட்டு இருந்திருக்கணும். என் பைத்தியக்காரத்தனம் இதை பார்க்க அப்பாவி மாதிரி இருந்துச்சுன்னு வந்து வாங்கினா இதுக்கு திமிரு தான் கூடி போச்சு. நல்லா பொட்டி கடை மாதிரி கீழே வச்சு உக்காந்ததெல்லாம் மறந்து போச்சு போல. இந்த கிராமத்தில் இருக்கவங்க எல்லாத்திட்டையும் சொல்கிறேன் பாரு உன்னைய. வர்றவங்க எல்லாத்திட்டையும் இந்த பாட்டி திமிரா பேசுனதுனால எல்லாருமே அந்த பாட்டி கடையை விட்டுட்டு வழக்கம் போல் பழையபடி அந்த குப்புசாமி கடைக்கே போயிட்டாங்க. அந்த குப்புசாமி நல்லது செய்யணும்னு நினச்சான். ஆனால் அந்த நல்லது கடைசியில் அவனுக்கே ஆபத்தாக முடிய போச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம எண்ணம் போல தான் வாழ்க்கை. குப்புசாமியோட எண்ணம் நல்லா இருந்ததுனால தான் அவனோட கடை திரும்பவும் பழையபடி நல்லா போக ஆரம்பிச்சது.